சங்கரன்கோவிலில் விசைத்தறி தொழிலாளர்கள் கூலி உயர்வு கேட்டு பதினைந்து நாட்களாக வேலை நிறுத்தம் தாலுகா அலுவலகம் முற்றுகையிட்டு காத்திருப்பு போராட்டம். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் மற்றும் சுற்றுலாபுரம், புளியங்குடி, சிந்தாமணி ஆகிய பகுதிகளில் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட விசைத்தறி இயங்கி வருகிறது. பதினாறாயிரம் தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்களுக்குள் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கூலி உயர்வு வழங்கப்படுவது வழக்கம். கடந்த இரண்டு ஆண்டுகளாக கூலி உயர்வு வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. கடந்த பதினைந்து நாட்களாக வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை மறியல் ஆர்ப்பாட்டம் போன்ற தங்களது எதிர்ப்புகளை தெரிவித்து வந்த நிலையில் இன்று காலை முன்னூறுக்கும் மேற்பட்ட ஆண் பெண் தொழிலாளர்கள் ஐம்பது சதவீதம் கூலி உயர்வு வேண்டும், விடுமுறை சம்பளம் ஐநூறு வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி பேரணியாக சென்று தாலுகா அலுவலகத்தை முற்றுகையிட்டு அங்கு காத்திருப்பு போராட்டம் நடத்தி வருகின்றனர்.